Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் மீண்டும் ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். காலையில் நம்ம பார்த்த எபிசோடு மகா பெரிவாவும் பாபாவும் ஒன்று தான் அழகாக நிரூபித்த ஒரு எபிசோடு. இன்றைக்கி மாலையே இந்த எபிசோடு ரெண்டாவது எபிசோடு. இந்த அற்புதத்தை நமக்கு சொன்னவங்க அமெரிக்காவில் வசிக்கும் வாஷிங்டன்ற ஊரில் மெரிலாண்ட் அப்படின்ற இடத்துல பக்த ஆஞ்சநேயர் ஆலயத்தில் இவங்க வீட்டுக்காரர் வந்து மேனேஜராக இருக்காராம். அவர் பேர் ஸ்ரீகாந்த். இந்த கேர்ளோட பேர் ஐஸ்வர்யா. இவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது. அங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஆஞ்சநேயர் கோயிலில் பாபா வச்சாங்க, சன்னதி வச்சாங்க. அப்புறம் பாபா கனவுல வந்து சொல்லி பாபாவுக்கு தனியாக ஒரு ஆலயம் அமைச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது அந்த பாபா ஆலயம், இப்போ நீங்கள் பார்க்குறது அந்த ஆஞ்சநேயர் ஆலயம். ரெண்டையும் பார்த்தீங்க இல்லையா? வாங்க அற்புதத்துக்கு போகலாம். இந்த கேர்ள் வந்து பிறந்ததிலிருந்தே அவங்களுக்கு அவங்க வீட்டில் சொல்லி வளர்த்தது மகான் மகா பெரியவரை பற்றி தான். எதுக்கு எடுத்தாலும் மகா பெரியவா சொன்னால், மகா பெரியவா சொன்னால் அவங்க அப்பா சொல்லிட்டே இருப்பாராம். மகா பெரியவா விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிக்க சொன்னால், மகா பெரியவா லலிதா சஹஸ்ரநாமம் படிக்க சொன்னால், எதை சொன்னாலும் மகா பெரியவா பேரை சொல்லி தான் அவங்க சொல்லுவாங்க, அவங்க வீட்டில் சொல்லுவாங்களாம். இப்போ இவங்களுக்கு மகா பெரியவர் ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக மகா பெரியவர் தான் இருக்கார். இவங்க பார்க்குறாங்க பாபா கோயிலுக்கு கூட்டம் ஜாஸ்தி அங்கே அமெரிக்காவில். இவங்களுக்கு மனசுக்குள்ளே ஒரு எண்ணம், ஏன்னா இவங்க மகா பெரியவா தான் கும்பிட்றாங்க, நம்ம மகா பெரியவா கும்பிட்றோம், அவர்கிட்ட என்ன இருக்குன்னு அப்படி கூட்டம் அங்கே போகுது அப்படின்ற மாதிரிலாம் எண்ணம் இவங்களுக்கு. ஆனால் நடந்த அற்புதம் என்ன தெரியுங்களா? பாபா தானே செய்வார். யார் யார் அவங்களுக்கு அவருக்கு பிடிச்சிருக்கோ அவங்கள பிடிச்சி இழுப்பார். ஸோ இந்த ஐஸ்வர்யாவை அவருக்கு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நூலை கட்டி இழுக்க ஆரம்பித்தார். ஐஸ்வர்யா வந்தாங்க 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 வந்தாங்க, பக்கத்தில் வந்துட்டாங்க. காலையில் போய் பாபா கோயிலில் விளக்கேற்றுற லெவலுக்கு போயிட்டாங்க. அதன் பிறகு இவங்க மகா பெரியவா நினச்சிக்கிட்டு இருந்தாலும் பாபா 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 பாபான்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. குழந்தையும் அழகாக சாயி சாயி சாயின்னு சொல்லுமா சொல்கிறாங்க அவங்க. அந்த மெயின் அற்புதத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன அற்புதம் அவங்க சொன்னாங்க. அவங்க லைஃப்பில் நடந்த ஒரு விஷயம்.
எனக்கு வந்து கனவுல பாபா வர்றதுங்கிறது ஒரு அற்புதமான விஷயம். அது அவங்க கனவுல வந்திருக்கார். ஒரு நாள் இரவு தூங்கிட்டாங்க. காலைல 4:30 மணிக்கு எந்திரிக்கிறாங்க. இவங்க வீட்டில் பெட்ரூமில் ஒரு ஃபோட்டோ, மகாபெரிவா படம், கதவை திறந்தால் எத்தாப்பில் பாபா படம் வச்சுருப்பாங்களாம். கண்ணை திறந்து பார்க்குறாங்க மகாபெரிவா. டயத்தை பார்க்குறாங்க 4:30. நமக்கு ரெண்டு மனசு இந்த அந்த காலத்து படத்தெல்லாம் தெரியும் இல்லைங்களா, ரெண்டு பேர் நின்றுட்டு நீ செய்யும்பாங்க, ஒன்று செய்யாதேம்பாங்க. பார்த்தவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி ஒரு மனசு சொல்லுது, போய் எழுந்து போய் பாபாவை பாரு அப்படிங்குது. இன்னொரு மனசு தூக்கமாக இருக்குது, படுத்துக்கலாம், காலையில் பார்த்துக்கலாம், மகா பெரியவரும் பாபாவும் ஒன்று தானே அப்படின்னு இவங்க மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க. படுத்தாங்க, தூங்கிட்டாங்க. இப்போ கனவுல பாபா வர்றார். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த கோலத்தில் பிரகாசமாக இருக்குது. கிட்ட வர்றார், கிட்ட வர்றார், கிட்ட வர்றாரு. இவங்களை அப்படியே புல்லரிக்குது, கண்ணில் தண்ணி கொட்டுது இவங்களுக்கு. ஐஸ்வர்யாவுக்கு கை ரெண்டையும் பிடிச்சிக்கிறார். இவங்க அப்படியே தலையை குனிகிறாங்க, அந்த தலையை பிடிச்சி தூக்குறாரு. என்னையும் பார்க்க வரல. ஒரே கேள்வி. அழுதுட்டாங்க, கதறிட்டாங்க கனவுல. பாபா என்ன என் மேலே பாசம் பாபா உங்களுக்கு, நான் பார்க்க வரலங்கிறது இவ்வளோ உரிமையாக வந்து கேட்குறீங்களே நீங்கள். இவங்களுக்கு என்ன பண்ணுறதே தெரில. தப்பு தான் பாபா, நான் வரல, பார்க்க வரல, மன்னிச்சுக்குங்க மன்னிச்சுக்குங்கன்னு சொல்கிறாங்க. கனவு கலைஞ்சிருச்சு. கண்ணை திறந்து பார்க்குறாங்க, விடிஞ்சிருச்சு. நேராக எந்திரிச்சாங்க பெட்லேருந்து. கதவு திறந்தாங்க, பாபா படம் எதிர்க்க. பாபா படத்தை தொட்டு கண்லேருந்து தண்ணி கொட்டுது அப்படியே. பாபா மன்னிச்சுங்க பாபா, நீங்களும் பெரியவரும் ஒன்று தான் அப்படிங்கிறதுனால தான் நான் அவரை மட்டும் பார்த்தேன்னு நான் சமாதானப்படுத்திக்கிட்டேன், தப்பு தான், மன்னிச்சுக்குங்க அப்படின்னு சொன்னாங்க. இது ஒரு நாள் நடந்ததுங்களா? இவங்களுக்கு சில பர்சனல் ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொன்னாங்க. அது வெளியில் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாங்க. பர்சனல் ப்ராப்ளங்கள், உடல் உபாதைகள் சிலதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் எனக்கு குணமாகணும். இது வந்து எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் இல்லை, ஒரு 5-6 நாளைக்கு முன்னாடி நடந்த விஷயம் இது. நேராக பாபா கோயில் போனாங்க. பாபாட்ட நின்று பேசுகிறாங்க. பாபா எனக்கு இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது, இதெல்லாம் சால்வ் ஆகணும், உடல் உபாதைகள்லாம் இருக்குது, இதெல்லாம் சால்வ் ஆகணும். நான் மகாபெரிவட்டையும் சொல்லியிருக்கேன், இப்போ உங்கள்கிட்டையும் சொல்கிறேன். இதெல்லாம் எனக்கு சரியாக போகும்னா இன்றைக்கி சாயங்காலத்துக்குள்ளே நீங்கள் என் கைக்கு வரணும். அது நீங்கள் எந்த ரூபத்தில் வரீங்களோ எனக்கு தெரியாது, எனக்கு நீங்கள் வரணும். என் கைக்கு நீங்கள் வந்தீங்கன்னா இதெல்லாம் சரியாக போகும்.
அப்படின்னு சொல்லிட்டு பாபாட்ட கதறாங்க. அப்போ அவங்க சின்ன மாமியார் வராங்க அங்கே கோயிலுக்கு. ஒரு சச்சரிதம் புத்தகம் கொடுத்து இதை படிங்கிறாங்க. நான் படிக்க மாட்டேன், பாபாட்ட ஒரு டீல் போட்டிருக்கேன். அவங்க சிரிக்கிறாங்க, என்னம்மா விளையாடுற, பாபாட்ட போய் டீல் போட்டிருக்கேன்னு சொல்கிறேன். ஆமாம், அவர்கிட்ட ஒரு விஷயம் கேட்டிருக்கேன், அதை அவர் நிறைவேற்றி கொடுத்தாருன்னா படிக்க ஆரம்பிப்பேன் அப்படின்னு கோபமாக சொல்லிவிட்டு கிளம்பி போயிட்டாங்க. வீட்டிலே உட்காந்துருக்காங்க. இவங்க கேட்டது கிடைக்கல. நீங்கள் என் கைக்கு வரணும், எந்த ரூபத்தில் வருவீங்களோ எனக்கு தெரியாதுன்னு சொன்னாங்க பாருங்கள், கிடைக்கல. நேராக கோயில் வாசல் உட்காந்துட்டாங்க. கோயில் படியிலே உட்காந்துட்டாங்க. இங்கே உட்காந்துட்டேன், இப்போ நீங்கள் என்னை மீறி ஒன்றும் செய்ய முடியாது. நான் என்ன கேட்டேன் உங்கள்கிட்ட, என் உடல் உபாதைகள் என்னுடைய பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகணும்னா நீங்கள் எந்த ரூபத்துலையாவது என் கைக்கு வாங்க அப்படி தான் நான் கேட்டேன். உட்காந்துருந்தாங்க. கரெக்டாக பாட் டீச்சர் வராங்க. என்ன ஐஸ்வர்யா இங்கே உட்காந்துருக்க அப்படின்னு கேட்டாங்க. இல்லை சும்மா உட்காந்துருக்கேன் அப்படின்னாங்க. நேற்றுக்கு வந்தேன், உன்னை பார்க்க முடியல, உனக்கு ஒரு விஷயம் கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க கவனம் ஃபுல்லாக எங்கே இருக்குன்னா பாபா எங்கே எது கொடுத்து விடுவார் அப்படின்னு கவனத்திலே இருக்காங்க. ஐஸ்வர்யா நான் உங்கள்கிட்ட தான் பேசுகிறேன், உனக்கு ஒரு விஷயம் நேற்று கொண்டு வந்தேன், நேற்று உன்னை காண இன்றைக்கி இருக்க, கரெக்டாக வாங்கிக்கோ நீ அதை அப்படின்னு சொல்லிட்டு பைக்குள்ளே கைவிட்டு அவங்க வெளியில் எடுக்கிறாங்க பாருங்கள் அந்த படம். ஐஸ்வர்யா கண்ணில் தண்ணி வந்துருச்சு, கொட்டு தண்ணி. அந்த அம்மா எடுத்து கொடுத்த படம் மகா பெரியவரோட படம். இந்தா வாங்கிக்கோ, ஒரு இடத்துக்கு போனேன் கிடச்சிது, இந்தா வச்சுக்கோ. பார்த்தா அந்த விபூதி குங்குமம் அப்படி அந்த படத்தோடு வெளில வந்து விழுது, அதையும் எடுத்து கொடுக்குறாங்க. இவங்க என்ன சொன்னாங்க, பாபா நீங்கள் ஏதாவது ரூபத்தில் வந்து எனக்கு அற்புதம் நிகழ்த்துங்கன்னு சொன்னாங்க. அவர் எந்த ரூபத்தில் வந்திருக்கார் பார்த்தீங்களா? மகா பெரியவா ரூபத்தில் வந்துட்டார். அப்போ ஐஸ்வர்யாவுக்கு மீண்டும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, அவர் தான் இவர், இவர் தான் அவர். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ரெண்டு மகானோட வேவ் லெங்க்த்தும் ஒன்று தான். நமக்கு செய்கிறதுல வந்து அவங்களுக்கு ஈடு என வேறு யாருமே கிடையாது. அந்த ஐஸ்வர்யா அதை சொல்லும்போது அழுதுட்டாங்க. எனக்கு புல்லரிச்சு போச்சு. எனக்கு நான் எதிர்பார்க்கல, நான் பாபா படம் வரும் தான் எதிர்பார்த்துக்கிட்டு நான் கதையை கேட்டுக்கிட்டு இருக்கேன், அவங்க சொல்கிற விஷயத்தை கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனால் அங்கே வந்தது மகா பெரியவா. வீட்டில் கொண்டு போய் வச்சேன், சச்சரிதம் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிட்டேன் நாங்கள். அதுதான் பாபா. அந்த ஐஸ்வர்யா இன்னொரு விஷயத்தை நம்மள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. அந்த மெரிலாண்டில் 36 அடி உயர அருமையான ஒரு ஆஞ்சநேயர் வரப்போகிறாராம்.
அந்த விஷயத்தை நம்மகிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. அந்த விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், சொல்லிட்டேன். என்ன ஒரு அற்புதங்க! பாபா செய்கிற அற்புதங்களுக்கு ஈடு இணையே கிடையாது. இன்றைக்கி நடந்ததே பார்த்துக்குங்களேன். நான் ஒரு எபிசோடு தான் கேட்டேன் பாபாட்ட, பாபா ஒரே ஒரு எபிசோடு கொடுங்க பாபா எனக்கு, நீங்களும் மகாபெரியவரும் ஒன்றுன்னு காட்டுறதுக்கு எனக்கு ஒரு எபிசோடு. ஏன்னா திங்கக்கிழமை காலையில் வருது, கரெக்டாக திங்கக்கிழமை அன்றைக்கி அனுஷம் வருது, சொன்னால் நல்லா இருக்குமே நினச்சேன். நீ என்னடா ஒன்று கேட்குற, ரெண்டு தரேன்னு சொல்லி ரெண்டு கொடுத்தாரு. இப்போ நம்ம 2 எபிசோடு போட்டோம். அடுத்த எபிசோடு என்ன தெரியுங்களா? ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வாழ்க்கை எதுங்க? சர்டிஃபிகேட். அந்த சர்டிஃபிகேட்டே தொலைஞ்சு போச்சுன்னா, அந்த கேர்ள் தொலைக்கலை, யாரோ தொலைச்ச பழி இந்த பொண்ணு மேலே வந்துருச்சு. அந்த பழி துடைக்கப்பட்டு அந்த பொண்ணுக்கு அந்த சர்டிஃபிகேட்ஸை திருப்பி மீண்டும் வாங்கி கொடுத்தார் நம்ம பாபா. அந்த அற்புதத்தை வியாழக்கிழமை பார்ப்போம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். GopuramTV.com. பக்தி பக்திமயம்.